ஹாய், கருங்குள்ளுக்காய் தான் அன்றைக்கே நான் வீடியோ போட்டிருந்தேன். அதை க்ளோஸ்அப்பில் காட்டு போவா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நிறையா பேர். நான் அதுக்கப்புறமா இங்கே வரல, மலைக்கு வரவே இல்லை. அங்கிட்டு வேலையில் பார்த்துட்டு வர்றதுக்கு டைம் கிடைக்காம போயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி ஐயோ ஐயோ வாட்ச் உடஞ்சிரப்பு இன்றைக்கி மலைக்கு வந்தேன். அதனால் உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி கருங்குள்ளுக்கா செடிக்கிட்டே வந்து உட்காந்துருக்கேன். வெயிட் பண்ணுங்கள், நான் கொண்டு வரேன். பிடுங்கி பறித்து உங்களுக்கு கொண்டுட்டு வந்து காமிக்கிறேன். ஆனால் இது வந்து இப்போத்தே நான் போட்டேன்னா ஒரு வீடியோவில் வெயிட் குறைக்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க போவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன வெயிட் குறைக்கிறதுங்க இருக்குன்னு தெரியவில்லை. வெயிட் குறைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா அப்போ இது எவ்வளவு, ஒரு கிலோ ஆயிரம் ரூபானா அப்போ இது விலை ஜாஸ்தியாக தானே கிடைக்கும். இங்கே இருக்குது. ஆனால் எங்கள் ஏரியாக்காரங்க பூராமே வெளியில் போய்ட்டு இதை பறிச்சுட்டு வருவாங்க. நிறையா பறிச்சுட்டு வருவாங்க. நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டீங்க நீங்கள். நானே இந்த கருங்குழுக்கா பறிக்கிறதுக்கு போயிருக்கேன் வெளியில எல்லாம். உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவர் அந்த டாக்டரு இயற்கையாக அதுங்குவாங்கள்ல, அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்டு பாருங்கள். நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் கருங்குழுக்கா செடி. உங்கள் ஏரியாவிலையும் கிடைக்கும் இந்த மாதிரி செடி. இந்த காய் இருக்கா, இதுதான் கருங்குழுக்காய்ங்கிறது. அவங்க போட்டிருந்தாங்க வெயிட் குறைக்கிறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க போவான்னு. ஆனால் இது ஒரு கிலோ வந்து எவ்வளவுனா ஆயிரம் ரூபா இந்த காய் வந்து. அவ்வளவு ஒருத்து வருமானு எனக்குமே இது தெரியவே இல்லை. பட் பார்க்கலாம். இதோட காய் விதையை காமிக்கிறேன் பாருங்கள். எங்கள் அக்கா கூட சொல்லிச்சு, நம்ம பிள்ளைங்காட்டி கருங்குழுக்காய் எடுத்துகிட்டு வந்து தோட்டத்தில் போட்டு ஒரு காடு போட்டுக்கலாம்டா அப்படின்னுச்சு. அதுக்கு நம்ம எங்களா பெருசு போய் ஒரு பாட்டுக்கு கொள்ளுக்காய் கொண்டு வருது அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாம், ஆயிரம் ரூபானா இது எவ்வளவு காசுக்கு போகும் தெரியுமா? வெயிட் வருமல்ல அந்த கொள்ளு. வெயிட் வருதுனாலேயே இது வாங்குவாங்களா, வெயிட்டு குறைக்கிறக்கா, இதை எப்படி ப்ராசஸ் பண்ணி சாப்பிடுவாங்கங்கிறது தெரியலை. இங்கே பாருங்க, இதுதான் அந்த கொள்ளுக்காய், தெரியுதா? இதுதான் அந்த கொள்ளு. இது நீ பார்த்துருப்பீங்க, அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணுங்களே. இந்த இதுதான் ஆயிரம் ரூபாயாம்ப்பா. இது தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. Okay, bye.